வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலை திருத்தம் குறித்து வெளியான தகவல். உச்சத்தை தொட்ட தங்க விலை, நகை வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். சீன பட்டாசுகள் பயன்படுத்துபவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை. மருத்துவமனைக்குள் புகுந்து நோயாளிகளின் படுக்கையை சேதப்படுத்திய யானை. நாளை முதல் பேருந்துகளில் பயணச்சீட்டு கட்டாயம். மாணவர்கள் சென்ற வேன் பேருந்துடன் மோதி விபத்து. மாணவர்கள் மூவர் உட்பட நால்வர் வைத்தியசாலையில்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருளின் விலை இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி ஆகஸ்ட் 31 நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. 305 ரூபாவாக இருந்த ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை 6 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 299 ரூபாவாகும். எனினும் ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியவற்றின் விலைகளில் மாற்றம் செய்யப்படாமல் ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் ஒரு லிட்டர் 341 ரூபாய்க்கும் மண்ணெண்ணெய் 185 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இதேவேளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் போதுமான தரகு தொகையை செலுத்தாததால் எதிர்காலத்தில் பல எரிபொருள் நிலையங்களை மூட வேண்டியிருக்கும் என்று பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 11,65,906 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 41,130 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 3,29,050 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க கிராம் 37,710 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் 3,01,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 35,990 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,87,950 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் தடை செய்யப்பட்ட மற்றும் சட்டவிரோதமாக தயாரிக்கப்பட்ட ஹக்கா பட்டாசுகள் மற்றும் சீன பட்டாசுகள் ஆகியவற்றை பயன்படுத்துபவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் பட்டாசு தொழிலிருந்து வெளியிடப்படும் மூலப்பொருட்கள் மற்றும் பிற ரசாயனங்களை பயன்படுத்தி சீன பட்டாசுகள் எனப்படும் சட்டவிரோத வெடிபொருட்கள் தயாரிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த சீன பட்டாசுகள் பட்டாசு மற்றும் பட்டாசு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களை பயன்படுத்தி ஹக்கா பட்டாசுகள் எனப்படும் சட்டவிரோத வெடிபொருட்கள் தயாரிக்கப்படுவதாக தகவல் கிடைத்துள்ளதால் பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. விவசாய நிலங்களிலிருந்து காட்டு விலங்குகளை விரட்ட இவை பரவலாக பயன்படுத்துவதாகவும் இந்த சட்டவிரோத வெடிபொருட்களால் மக்கள் மற்றும் வனவிலங்குகளுக்கு பல கடுமையான காயங்கள் மற்றும் இறப்புகள் கடந்த காலங்களில் பதிவாகியுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு இலங்கை காவல்துறையினருடன் இணைந்து நாடு முழுவதும் சிறப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்த பாதுகாப்பு அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. மின்னேரிய ஆயுர்வேத மருத்துவமனை வளாகத்துக்கு நுழைந்து காட்டு யானையொன்று அட்டகாசம் செய்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஜன்னலை உடைத்து நோயாளிகள் வைத்திருந்த பொருட்களை வெளியே எடுத்து உண்டதுடன் படுக்கை மற்றும் இரும்பு பெட்டியை சேதப்படுத்தியுள்ளது. இதையடுத்து ஊழியர்கள் கூச்சலிட்டு காட்டு யானையை விரட்டி அடித்துள்ளனர். காட்டு யானைகள் அடிக்கடி மருத்துவமனையை தாக்கி சொத்துக்களுக்கு சேதம் விளைவிப்பதாகவும் இதனால் ஆபத்து ஏற்படக்கூடும் என்ற அச்சத்தில் தொடர்ந்து இருப்பதாகவும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனையை பாதுகாக்க மின்வேலி அமைக்க வேண்டும் என்று தாங்கள் பலமுறை கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்காதிருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பயணச்சீட்டு இன்றி பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு நாளை முதல் அபராதம் விதிக்கப்படும் என மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது. அதே நேரம் பயணச்சீட்டுகளை வழங்காத நடத்துனர்களுக்கும் அபராதம் விதிக்கப்படும் என அதன் செயல்பாட்டு முகாமையாளர் ஜீவந்த கீர்த்திரத்ன தெரிவித்துள்ளார். எனவே நாளை முதல் மேல் மாகாணத்தில் இயக்கப்படும் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்கப்படுதலும் அதில் பயணிக்கும் பயணிகள் பயண நேரத்தின் போது அதனை தம்பசம் வைத்திருப்பதும் கட்டாயமானதாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாணவர்களை ஏற்றிச் சென்ற பாடசாலை வேன் ஒன்று பேருந்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் நால்வர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து கொழும்பு வோக்ஸ் ஹால் வீதியில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. பாடசாலை மாணவர்களை ஏற்றிக்கொண்டு பயணித்த வேன் ஒன்று அதே வீதியில் பயணித்த பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பாடசாலை வேன் சாரதி மற்றும் 3 மாணவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். விபத்தின் போது பேருந்தும் பாடசாலை வேனும் பலத்த சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.